பாண்டி கூட வாய்ஸ் மூலமாக பேசிய சில வார்த்தைகள் உங்களை காயப்படுத்துவதற்காக அல்ல, சில விஷயங்களுக்காகத்தான் அதை பேசுகிறார். அவர் வந்து இந்த உலகில் எல்லாரையும் அரசியல் ரீதியாக மக்களையும் அரசியல் தலைவர்களும் எல்லாரை சக மனிதராக பார்க்க விரும்புகிறார். ஒவ்வொருத்தருக்கு ஒரு இடம், ஒவ்வொருத்தருக்கு ஒரு இடம் என்று அவர் விரும்பவில்லை. நீங்கள் ஒரு விஷயத்தை பேசினால் அதில் அரசியலை நுழைய வைக்கிறீர்கள் என்ற ஒரு ஆதங்கம் அஜித்துக்குள் எழும்பியிருக்கிறது. இந்த ஆதங்கத்தால் அவர் என்னவெல்லாம் பேசுவார், எதற்காக பேசுவார், எப்படித்தான் சுட்டி காட்டுவார் என்பதை உங்களுக்கு புரிய வைத்திருக்கிறார். மீண்டும் மீண்டும் இது போன்ற சில விஷயங்களை நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டாம், இது போன்ற விஷயங்களை நீங்கள் இறங்கி பேசுவது அந்த அளவுக்கு நல்லதல்ல என்பதை எச்சரித்திருக்கிறார். இது மீண்டும் மீண்டும் நீங்கள் தவறு செய்கிறீர்கள். ஒரு நேரத்தில் அப்படி பேசுகிறீர்கள், ஒரு நேரத்தில் இப்படி பேசுகிறீர்கள். இப்படி பல விஷயங்களை பல விதங்களாக நீங்கள் பேசுவதால் இப்போ சமூக ஊடகங்கள் அதை கையில் எடுத்துக்கொண்டு.